இறைவனை வழிபடுதல் தொடர்பாக குர்ஆனில் கூறப்பட்டுள்ள ஏதேனும் வசனங்களை பற்றி குறிப்பிட்டால் எங்களுக்கு வழிபட ஒரு வாய்ப்பாக அமையும்.
நாம் மனிதனை நம்மை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. இது இறைவாக்கு. குரான் முழுமையிலுமே இறைவனை எவ்வாறு வழிபடுவது, இன்னும் என்ன நம்ம வழங்க வேண்டியது அப்படின்னா, இறைவனை வழிபடுதல் அப்படின்னா நமக்கு அவன் என்ன அறிவிக்கின்றானோ அதற்கு கீழ்ப்படிவது, அதற்கு அடிபணிவது, அதை ஏற்றுக்கொள்வது, இதுதான் வழிபடுதல். அப்போ நம்முடைய மனசில் நல்லதாக எது நமக்கு சொல்லப்படுதோ அதுதான் குரான் முழுமையில் இருக்குது, வழிகாட்டுதலாக இருக்குது. நம்முடைய மனதில் எது இறக்கப்படுதோ, நம்ம படிச்சுட்டு வரும்போது எது மனசில் இறக்கப்படுதோ, அதான் நம்முடைய வாழ்க்கைக்கு எது அந்த நேரத்தில் வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். குரான் வாக்குகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழல்லையும் நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்குது. அப்போ எந்த வாக்கு வந்து நமக்கு அந்த நேரத்தில் உணர்வூட்டுதோ அது நமக்கு அந்த நேரத்துக்கான வழிபடுதல், அதை நாம் ஏற்றுக்கொள்ளுதல். இப்போ தனியாக இறைவனை வழிபடுவதற்குன்னு சில அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே மனிதர்கள் சொல்லி கொடுத்தது. வா வேத வாக்குகள் இறைவன் என்ன நமக்கு உணர்வில் அறிவிக்கின்றானோ அது முழுவதும் வழிபடக்கூடியது. ஒரு வாக்கை எடுத்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்லை அப்படி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் அது அமையும், அந்த வாக்குகள் அமையும், அதை நம்ம உணரக்கூடியவங்களாக இருப்போம். இறை வாக்குகள் சரியாக வழிகாட்டி இருக்குன்னு உணர்வோம் நம்ம.